Hello friends, Christmas special plum cake வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுவும் குக்கரில். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி அரை கப் கிட்ட ஆரஞ்சு ஜூஸ் எடுத்திருக்கேன். இது கூடவே நம்மக்கிட்ட இருக்கிற ட்ரை ஃப்ரூட்ஸ் என்ன இருக்கோ அதை சேர்த்துக்கலாம். வெறும் திராட்சை மட்டும் இருந்தால் கூட பரவாயில்லை. இப்போது இதை சேர்த்துங்க. அடுத்து இது கூடவே ஒரு 7-8 பேரிச்சம்பழத்தை விதை நீக்கிட்டு நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுருங்க. 1 மணி நேரம் ஊறட்டும். அடுத்து நான் அரை கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். அது கூடவே 5 ஏலக்காய், 5 கிராம்பு, 2 சின்ன துண்டு பட்டை எடுத்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சிக்கலாம். இது அரைக்கும் போது நல்லா வாசமாக இருக்கும். இப்போ அரைச்சாச்சு. இப்போ சுத்தமான பவுலில் தண்ணி எதுவும் இருக்கக்கூடாது. அதில் அரை கப் கிட்ட தயிர், 1/4 கப் வாசனை இல்லாத ஆயிலு, கூடவே ஒரு சிட்டிகை உப்பு, அது கூடவே அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், கூடவே 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா, 1 டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா விஸ்க வச்சு கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்தோன்னா எல்லாம் ஒன்று சேர்ந்து ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு. இப்போது குக்கரை ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ 10 நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். உள்ளே மண் ஏதாவது போடுறதுனா போடலாம், இல்லை எதுவுமே இல்லாமல் அப்படியே விட்டாலும் விட்டுறலாம். கேஸ்கட்டையும் மேலே இருக்கிற அந்த விசிலையும் ரிமூவ் பண்ணிடுங்க. இப்போ ஆரஞ்சு பழத்தோட தோலை நான் சும்மா ஒரு 1/4 டீஸ்பூன் கிட்ட எடுத்திருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் அரை கப் சுகரை கேரமல் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி லேசாக கலர் மாறவுமே கரெக்ட் பண்ணிடுங்க. ரொம்ப இதாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு தீஞ்ச மாதிரி ஆயிரும். இது கூட 1/4 கப் தண்ணீர் சேர்த்துக்கோங்க. கூடவே நாம் கலந்து வச்சுருக்கிற அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் அது கூட சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்ந்து கலந்ததும் இந்த மாதிரி நல்லா சிரப் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கே. இப்போது அடுத்து நாம் கலந்து வச்சுருக்கிற அந்த தயிர் ஆயிலெலாம் கலந்ததில் 1 கப் கிட்ட மைதாவை கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விட்டு நல்லா இந்த மாதிரி கலந்துருங்க. நாம் எந்த அளவுக்கு கலந்து விட்றோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா விஸ்க விட்டு கலந்தாச்சு. இப்போ இது கூட நாம் செஞ்சு வச்சுருக்கிற அந்த சிரப் மாதிரி இருக்குல்ல ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டது, அதையும் இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ எல்லாத்தையும் கலந்ததும் பாருங்கள், நாம் கலர் எதுவுமே சேர்க்கல, ஆனால் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு.
அவ்வளோதான், தயாராகிடுச்சு. இப்போது உங்கள்கிட்ட என்ன பாத்திரம் இருக்கோ அதில் ஒரு பட்டர் பேப்பரில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நாம் கலந்து வச்சுருக்கிற அந்த கலவையை போட்டு ஒரு 2 தடவை இந்த மாதிரி தட்டி விட்டிங்கன்னா உள்ள பபுள்ஸ் எதுவும் இருந்துச்சுன்னா ரிலீஃப் ஆகிடும். அப்போ நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இது கூட மேலே நீங்கள் நட்ஸ் எதுவும் வேணும்னா தாராளமாக சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு கலவடையை போட்டுட்டு அது மேலே நீங்கள் பாத்திரத்தை எந்த பக்கமும் ஒட்டாத அளவுக்கு நல்லா நடுவில் வச்சுட்டு மூடி வச்சுருங்க. இப்போ எனக்கு நான் ஒரு 10 நிமிஷம் கழித்து மேலே மறுபடியும் நட்ஸு இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ மூடி விட்டுடலாம். இப்போ எனக்கு கரெக்டாக 45 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு டூத்பிக் வச்சு குத்தி எடுத்தோன்னா ஒட்டாமல் இருக்கணும், அதுதான் பதம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட plum cake தயார். இதை சூடோடு கட் பண்ண வேணாம். இந்த மாதிரி ஒரு துணியை வச்சு நல்லா கவர் பண்ணிடுங்க. கொஞ்சம் நேரம் சூடு ஆறட்டும். அப்போது வேகாமல் இருந்தால் கூட இன்னும் நல்லா வெந்திருக்கும். அவ்வளோதான், நம்மளோட plum cake தயாராகிடுச்சு. எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இதை ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.